ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளிக்காக பட்டாசு, ட்ரெஸ்ஸு, பலகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக போயிட்டுருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம முறுக்கு மாவு ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த முறுக்கு மாவு கூட என்னென்ன பொருள்லாம் சேர்த்து எப்படி முறுக்கு பிழிய போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் கொஞ்சமாக முறுக்கு மாவு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது கூட ஓமம், எள்ளு மூணு பொருள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு பொருள் சேர்த்து நம்ம முறுக்கு சொல்லலாம். இப்போ மாவு வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னிங்கன்னா இடையில நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சே விட்டு நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். எடுத்தோடனே தண்ணியை நிறையா விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைங்க. பயம் இல்லாமல் செய்யுங்க. சூப்பராக வரும் முறுக்கு. இது போல் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு நிறையா போட்டு நீங்கள் வந்து பிசையாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. இல்லைன்னா கைவலி வந்துடும். நான் ஒரு வாட்டி இது மாதிரியே பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த பக்குவத்துக்கு மாவை எடுத்துக்கோ பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, தளர்வாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து முறுக்கு உரலில் முறுக்கச்சி போட்டு எண்ணெய் தடவிட்டு மாவு நிரப்பி வச்சுருக்கேன். முறுக்கு பிழியறதுக்காக ரெண்டு கரண்டிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா ஈவனாக முறுக்கு வந்து பிசிறு இல்லாமல் வரும். இது இது போலயே நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. திடீர்னு போட்டுறாதீங்க, பொறுமையாக போடுங்க. அடுத்ததையும் போட்டுக்கலாம். நான் எண்ணெயை வந்து வெத்தலை போட்டு முறித்து வச்சுருக்கேன். அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. இதுக்கு கரெக்டான ரீசன் எனக்கு தெரியல. ஏன் எண்ணெய் ஒரு கலராக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து மரச்செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், அதனால இப்படி இருக்குது. இப்போ வந்து முறுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு கம்பி வச்சுக்கோங்க முறுக்கு சுடுறதுக்கு, அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு முறுக்கு எடுக்க திருப்பி விடுறதுக்கெலாம். இந்த சலசலப்பெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அடங்கினோன்னே நம்ம எடுத்துக்கலாம் முறுக்கை. பாருங்கள், அந்த பபிள்ஸ்லாம் அடங்கி முறுக்கு நல்லா வெந்துட்டு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி முறுக்கு ரெடி ஆகிட்டுங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்குங்க முறுக்கு. பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்
பாரு. பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்கள்.
பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க.
சவுண்டு மொறு மொறுன்னு வருதா? நான் சொன்ன மாரியே நீங்கள் முறுக்கு மாவு ரெடி பண்ணி முறுக்கு சுடுங்க, சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். முறுக்கு மாவு ரெடி பண்ணுற வீடியோ கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank.